Baskar kuralil kural.
Mathivathani
பால் காமத்துப்பால், இயல் களவியல், அதிகாரம் நலம் புனைந்துரைத்தல்.
குறள் எண் ஆயிரத்தி நூற்றி பதினேழு. அறுவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து.
அறுவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து.
அறுவாய் நிறைந்த அவிர்மதிக்குப் போல மறுவுண்டோ மாதர் முகத்து.
திங்கள் எப்பொழுதும் தேய்தல் வளர்தல் என்று குறையுடன்தான் இருக்கும். திங்களுக்கொரு முறை மட்டுமே முழு நிலவாய் இருந்தாலும் அப்பொழுதும் கறையுடன்தான் இருக்கும். ஆனால் எம் மங்கை இவள் ஒளிமுகத்திலோ ஒரு மாசும் இல்லை, ஒரு மருவும் இல்லை எனும்போது இவளுக்கு அந்நிலவு எப்படி சமானமாகும்?